ஹலோ நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். இவ்வளோ நாளாக வந்து இன்றைக்கி என்ன விளாக் பார்க்க போகிறோம்னா, ரோஜாப்பூ செடிகள்லாம் நம்ம ஏற்கனவே நிறைய உரம் கொடுத்துட்ருந்தோம். அதெல்லாம் வந்து எப்படி பூத்துருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பூவெல்லாம் எப்படி பாருங்கள், கலர் கலராக எவ்வளோ அழகாக பூத்துருக்கு, கொத்து கொத்தாகவும் பூத்துருக்கு. பா வீடியோ பாருங்கள், சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே, வீடியோக்கு வந்தாச்சு பாருங்கள். இதான் நம்ம வந்து ஏற்கனவே உரம்லாம் கொடுத்துருந்தோம்ல அந்த செடி பாருங்கள். இதுதான் பாருங்கள், பிங்க் ரோஸ் பாருங்கள், எப்படி அழகாக பூத்துருக்கு பாருங்கள். அன்னைக்கு மொட்டா இருந்துச்சு, அதுக்கப்புறம் பாருங்கள் எனக்கு எவ்வளோ அழகாக பூத்துருக்கு பாருங்கள். அதுக்கப்புறம் எல்லோ ரோஸ் பாருங்கள், எவ்வளோ கொத்தாக பூத்துருக்கு பாருங்கள். ஒரே இதிலே பாருங்கள் மூணு இது சூப்பராக இருக்குது பாருங்கள். மூணு எல்லோ ரோஸ் பூத்துருக்கு. இதில் வேறு இன்னொன்று பாருங்கள், மொட்டு வேற வச்சிருக்கு. நல்லா அழகாக இருக்குது பாருங்கள், பார்க்கவே சூப்பராக இருக்குது. மூணு பூ பிங்க்கு நல்லா இருக்கு பாருங்கள். கலர் மாறவே இல்லை, கொஞ்சம் கூட வா மாறவே இல்லை. நாங்கள் வாங்கிட்டு வந்த கலரில் அப்படியே இருக்குது பிங்க்கு. நல்லா இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. இது வந்து டபுள் கலர் ரோஸ் சொன்னேன்ல, ஆரஞ்சும் வந்து எல்லோவும் கலந்த கலரு. துளிர் நல்லா பெருசாக வச்சுருக்கு. இப்போ தான் பாருங்கள் மொட்டு வச்சுருக்கு பாருங்கள். இதுலேயும் மொட்டு வச்சுருக்கு. துளிர் பாருங்கள் எவ்வளோ பெருசு பாருங்கள். நான் கீழே விழுதுன்னு சொல்லிட்டு இப்படி இருந்தால் கீழே விழுகுதுன்னு சொல்லிட்டு இப்படி வந்து சாய வச்சுருக்கேன் இந்த செடியில், சரிங்களா? பாருங்கள், இங்கே ஒரு மொட்டு வச்சுருக்கு. இப்போதான் லேசாக பூக்க ஆரம்பிக்குது. இதில் இங்கே சைடில் இப்போ தான் துளிரெல்லாம் ஒன்று ஒன்று வச்சுட்டே வருது. இங்கே பாருங்கள், இங்கெல்லாம் துளிர் இருக்குது பாருங்கள். அடுத்தது பாருங்கள், இது வந்து ரெட் ரோஸ். ரெட் ரோஸ் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி சின்னதாக தான் துளிர் இருந்துச்சு. இன்றைக்கி பாருங்கள் எவ்வளோ பெருசு வளர்ந்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். மொட்டு பாருங்கள், இங்கே ஒன்று, ரெண்டு, மூணு மொட்டு. இது வந்து ரெட் கலரு. லேசாக பாருங்கள், இப்போ தான் கொஞ்சம் ஓப்பன் ஆயிருக்கு பூ பூக்கிறதுக்கு. உங்களுக்கு தெரியுதான்னு தெரில கேமராவில். இப்போ தான் லேசாக ஓப்பன் ஆகிருக்கு பூக்கிறதுக்கு. ரெட் கலரு. இது ரொம்ப கீழே இருக்கிறதெல்லாம் நாங்கள் வந்து இப்படி மேலே சாஞ்சி வச்சுருக்கேன். நல்லா செடி பாருங்கள், நல்லா ஹெல்த்தியாக நல்லா ஹைட்டாக வளர்ந்துருக்கு, நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்குது. இதாங்க இப்போ வந்து பூத்துருக்கு பூ. இவ்வளோ நாளாக நம்ம உரம் கொடுத்துட்டு இருந்தோம்னா அந்த அளவு பூத்துருக்குது. கீழே பாருங்கள், இப்போ தான் நேற்று தான் சாம்பல் கொடுத்தேன் நான். சாம்பல், முட்டைத்தோல் எல்லாம் கொடுத்துருக்கேன் நான். அடுத்த வாரம் வந்து வாழைப்பழத்தோல் தான் உரமாக கொடுக்கணுன்னு இருக்கேன். இது பாருங்கள் செவ்வந்தி, வயலட் கலர் செவ்வந்தி பாருங்கள், சூப்பராக பூத்துருக்கு. அடுத்தது வாங்க என்ன ரோஸ், குட்டி ரோஸ் பாருங்கள். ஏற்கனவே சொல்லியிருந்தேன் மல்லிகைப்பூவில் கலந்து கட்டுவாங்கன்ட்டு. பாருங்கள் எப்படி பூத்துருக்கு பாருங்கள்.
நல்லா அழகாக பூத்துருக்கு பாருங்கள். இது கொட்டிடுச்சு பாருங்கள். இதில் ஒன்று இருந்துச்சு, கொட்டிடுச்சு. சூப்பராக இருக்கு பாருங்கள். செவ்வந்தி பாருங்கள், பறிக்கிறதே இல்லை, நல்லா பூத்துருக்கு பாருங்கள். மல்லிகைப்பூ செடி வளர்ந்துட்டே இருக்குது. இது சீசன் இல்லைல்ல, அதனால் என்ன பூக்களை. அதை பூத்தவொடனே ஒரு விலாகாக போடுறேன். எப்படி இருக்குது பாருங்கள், செவ்வந்தி சூப்பராக இருக்கு பாருங்கள். இது வந்து போன வருஷம் வாங்கிட்டு வந்த செடி பாருங்கள், துளிர் வச்சிருச்சு பாருங்கள். உரம் கொடுத்தவொடனே துளிர் சூப்பராக வச்சுருக்கு. இது துளசி செடி. அவ்வளோதான் நண்பர்களே, இந்த வார விலாக் அவ்வளோதான். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கே. இதான் எங்கள் வீட்டு தோட்டம். எவ்வளோ அழகாக பாட்டில் வச்சுருக்கேன் பாருங்கள். தொட்டியில் சூப்பராக இருக்கு பாருங்கள். தண்ணிக்கேனில் தான் வச்சுருக்கோம் நாங்கள். பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். இவ்வளோதான் நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, பாய் நண்பர்களே.